இன்றைக்கி Kara kozhukattai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இடியப்ப மாவு ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்துக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு வேணாலும் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இல்லாட்டா கொழுக்கட்டை மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பச்சரிசி மாவு வந்து கடையில் வாங்குறது வந்து நல்லா வராது. நீங்கள் அரிசி அரைச்சி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அந்த எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற ஒரு கேரட் எடுத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா வேண்டாம். கருவேப்பிலை வந்து ஒரு பத்து இலை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து விதையை எடுத்துகிட்டு நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கடலைப்பருப்பு ஒரு மணி நேரம், ஒரு மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற போட்டு வச்சுருக்கேன். மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் வேணும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு கிளறிக்கலாம். இப்போ ரெண்டு கப் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க வச்சு இந்த மாவில் ஊற்றி கிண்டணும். தண்ணி இந்த அளவுக்கு கொதிக்கணும். லைட்டாக வெது வெதுன்னு இருந்தாலும் பத்தாது. இந்த அளவுக்கு கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து மாவில் ஊற்றி பிசைங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைய ஆரம்பிங்க. இப்போ மாவில் எல்லா பக்கமும் தண்ணி பட்டுருச்சு. இது இப்போது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கை கை வச்சு நல்லா பிசைஞ்சிடலாம் சப்பாத்தி மாவு பதத்தில். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்குவோம். இப்போ வந்து எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெயில் வந்து இந்த கடுகை போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் கொழுக்கட்டை வந்து நல்லா வாசமாக இருக்கும். இப்போ வந்து இந்த பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போடுறேன். இப்போ இந்த கேரட்டையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளே இறக்கிடலாம் எல்லாத்தையும். இப்போ இதெல்லாம் இறக்கிடலாம். இப்போ இந்த மாவு நல்லா ஆறிடுச்சு. கடலைப்பருப்பு இதோட சேர்த்துக்குவோம். இந்த கேரட் இதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் கூட ஊற்றுனீங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும் இந்த கொழுக்கட்டை. இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க.
பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் சீனி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். கையில் ரொம்ப ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மா இந்த மாவை வந்து இவ்வளோ பெருசாக எடுத்துக்கோங்க. எடுத்து இப்படி உருட்டிக்கோங்க. இப்படி விரலுக்கு இடையில வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. இப்படி பிடிச்சி இப்படி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இதை ஆவியில் வைப்போம். இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிக்கோங்க தண்ணி வச்சு. நல்லா இட்லி பாத்திரம் சூடாயிருச்சு. இப்போது பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டை வந்து அதை அடுக்கி வச்சுருங்க. இப்போ அடுப்பு நல்லா கூட வச்சுருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இதை மூடி வச்சுருங்க. ஏ எட்டு நிமிஷம் இல்லாட்டா பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போது பத்து நிம் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிருக்கிறதுனா கொஞ்சம் ஷைனிங்காக தெரியும் இந்த கொழுக்கட்டை. அதை வச்சு நம்ம வெந்துருச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒன்று எடுத்து நீங்கள் புட்டு பார்த்து கூட தெரிஞ்சுக்கலாம். ஆவி வந்ததுக்கப்புறம் கொழுக்கட்டையை வச்சு பத்து நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சுருந்தீங்கன்னா வெந்துருச்சான்னு கூட பார்க்க வேண்டாம், கண்டிப்பாக வெந்திருக்கும். இப்போ இதை எடுத்து கொட்டலாமா? இப்போ இந்த கேரட் கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.